நேயர்களுக்கு வணக்கம்.
அம்மா, இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து குழந்தையின்மையா இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு என்னென்ன காரணங்கள்மா?
ஆண்களானாக்கா அவங்க ட்ரிங்க் அடிக்ட்னால அவங்களுக்கு என்ன ஆகும்னா அணுக்கள் குறைஞ்சிரும். ஓகேவா? ஸ்மோக்கிங்னாலையும் அணுக்கள் குறைஞ்சிடும். இல்லை நைட்டு வேலை பார்க்குறவங்க, IT field centre, அவங்களுக்கு வந்து உடல் சூட்னால குறைஞ்சிரும்.
இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து குறையோட குழந்தைகள் பிறக்குது இல்லையா? அதுக்கு காரணம் என்னம்மா?
களி திங்கிற உடம்பு எங்க, செர்லாக் தின்ன உடம்பு எங்க? செர்லாக் திங்கிற உடம்பு ஊதி போயிருக்கும். 8 வயசுக்கெல்லாம் பாருங்க, அந்த குழந்தை ஊதிரும் தண்ணி மாதிரி. அது நீங்கள் களி சாப்பிட்டு வளர்ந்துருக்கிற பிள்ளைய பாருங்க, நொயன்ட்டு இருக்கும், ஆனால் போன் ஹெல்த்தியாக இருக்கும்.
Golden Sands Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம கூட புதுக்கோட்டையிலிருந்து நசீமா அம்மா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அம்மா.
Golden Sands Bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
அம்மா, இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து குழந்தையின்மையா இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு என்னென்ன காரணங்கள்மா?
அம்மா, குழந்தையின்மைக்கு வந்து நம்ம இப்போ ஜென்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகள் எடுத்துக்கலாம், பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, ஜாதக ரீதியாக போகலான்னா அவங்களோட முன்னோர்களோட விதி எப்படி இருக்குது, பாவங்கள் இருக்கா இல்லை தோஷங்கள் இருக்கா, அது என்ன மாதிரியான ப்ரொசீஜர் அவங்களுக்கு நடந்திருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பதில் சொல்ல முடியும். ஓகே, இயற்கையாக அவங்களுக்கு வந்து ஹெல்த் வைஸாக போயிருக்கு அப்படின்னாக்கா அணுக்கள் கம்மியாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அதுக்கு ஒருத்தர் வந்தாக்கா வேலைக்கு ஆகாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வரணும். மேக்ஸிமம் வந்து செக்கப் பண்ணி இருக்கணும். சரிங்களா? மெடிக்கல் ரிப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும். மெடிக்கல் ரிப்போர்ட் என்னென்ன இருக்கணும்? பெண்களுக்கான கர்ப்பப்பை மாதவிடாய் பிரச்சனைகள் எப்படி இருக்குது, கர்ப்பப்பை ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது, கர்ப்பப்பை சுத்தமாக இருக்கா இல்லை எதனா கட்டி இருக்கா, மாதவிடாய் கரெக்டாக வருதா அப்படிங்கிற பிரச்சனைகள் கேட்போம். அதுக்கேற்ற ரிப்போர்ட் இருக்கணும். ஆண்களானாக்கா அவங்க ட்ரிங்க் அடிக்ட்னால அவங்களுக்கு என்ன ஆகும்னா அணுக்கள் குறைஞ்சிரும். ஓகேவா? ஸ்மோக்கிங்னாலையும் அணுக்கள் குறைஞ்சிடும். இல்லை நைட்டு வேலை பார்க்குறவங்க, IT field centre, அவங்களுக்கு வந்து உடல் சூட்னால குறைஞ்சிரும். ஓகேவா? அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து அணுக்கள் கவுண்டிங் எடுத்துட்டு வந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன். ஓகேவா? மூலிகை வைத்தியம் நம்ம சிறப்பாகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். 15 வருஷம் 20 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை கிடச்சிருக்கு. ஒன்று இல்லை 2 குழந்தைங்க இருக்குது. நல்லபடியாகவே குழந்தை பெற்றுக்கிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து மூலிகை வைத்தியம். சரியா? மூலிகை ரீதியாக நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இது மாந்திரீகத்தில் அவங்களுக்கு பார்ப்போம். எப்படி பார்ப்போம்? அவங்களோட ஃபோட்டோ டேட் ஆஃப் பர்த் வச்சு பார்க்கும்போது அவங்க முன்னோர்களோட சாபக்கேடு இருக்கா, இல்லை வந்து அவங்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்கா, புத்திர பாக்கியம் இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த தோஷமும் நம்ம என்ன பண்ணுவோம்னா கிளியர் பண்ணி இது வைத்தியம் பார்ப்போம். ஓகேவா? அப்போ ரெண்டுமே வந்து அவங்களுக்கு கிளியர் ஆகி ஆரோக்கியமான குழந்தைங்கள் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். என்கிட்ட வந்து 5 பேபி டெஸ்ட் பேபி ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க எல்லாம் மருந்து வாங்கியிருக்காங்க, ஓகே இருக்கு.
ஓகேம்மா.
சரிங்களா? சிங்கப்பூர்காரங்களுக்கு இப்போதைக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 9 குழந்தைங்க இருக்கு.
குழந்தை இல்லைன்னு ட்ரீட்மெண்ட்
குழந்தையே இல்லைன்னு சொல்லி அவங்க கோடீஸ்வரன், அந்த அவர் வந்து பிஸ்னஸ் மேன், நல்ல பிஸ்னஸ் மேன். மனைவி பார்த்தா அழகா ஹீரோயின் மாதிரி இருப்பாங்க. அவ்வளோ ட்ரை பண்ணிட்டாங்க, குழந்தைங்க இல்லை. அவங்களுக்கு என்னன்னா மனைவிக்கு கர்ப்பப்பையில ப்ராப்ளம். ஓகே, கர்ப்பப்பை ஸ்ட்ரென்த் இல்லை. அவருக்கும் வந்து பிஸ்னஸ் டென்ஷனில் வந்து உடம்பு சூடு அதிகம், அதனால கவுண்டிங் இன்க்ரீஸ் ஆகலை. அதனால நான் என்ன சொல்லிட்டேன்னா பக்காவாக வந்து கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் பண்ணி இப்போதைக்கு 9 பிள்ளைங்க இருக்காங்க. நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. ஃபோன் பண்ணி கூட பேச வைக்கிறேன். புரியுதுங்களா? அதே தான் துபாயில் ஒரு ஷேக்குக்கு, அவருக்கு 5 பிள்ளைங்க இருக்காங்க இப்போ. ஓகே, நம்ம இந்தியாவில் தான் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. 3 டெஸ்ட்டும் பேபி ட்ரை பண்ணாங்க, எதுவுமே ஓகே ஆகலை, ஃபெயில் ஆயிடுச்சு. கடைசியில் நம்மகிட்ட அவரோட டிரைவர் கொடுத்துருக்காரு நம்ம நம்பர், நீங்கள் இந்த அம்மாவை ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு. அவர் பேசும்போது அவர் மொழி நம்மளுக்கு தெரியல, நம்ம மொழி அவருக்கு தெரியல. அவங்க வந்து தெரியும், அரபி லாங்குவேஜ் பேசுவாங்க, நான் இங்கிலீஷ் பேசுவேன் நல்லா. இங்கிலீஷில் வந்து இது பண்ணி ட்ரீட்மெண்ட் ரீதியாக பார்ப்பா கர்ப்பப்பை டெஸ்ட் எடுத்துகிட்டு வர சொன்னால் கர்ப்பப்பை பல்ஜாகி போயிருந்துச்சு, புண்ணாய். 3 இயர்ஸ் நீங்கள் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாதுன்ட்டேன். சரியா? அப்புறம் 3 இயர்ஸு நம்ம நல்லாவே அவங்களுக்கு கர்ப்பப்பை ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து மூலிகை வைத்தியம் பண்ணி இப்போ சிறப்பாக 2 குழந்தைங்க இருக்கு, ஆண் ஒன்று பெண் ஒன்று. ஓகேங்களா? ஆணுக்கு வந்து 9 வயசு, பெண்ணுக்கு 3 வயசு.
ஓகேம்மா.
ஓகேங்களா? அப்போது இந்த குழந்தைங்க வந்து என்ன காரணத்தை கொண்டு நம்மளுக்கு தங்கலை அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். புத்திர தோஷமா, இல்லை நம்ம எதனா சாபக்கேடால நம்மளுக்கு குழந்தைங்க கிடைக்கல, இல்லை நம்ம உணவுகள் சரியில்லையா, புரியுதுங்களா? இல்லை நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, இது எது குறைபாடு, முதல்ல வந்து வேறு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி தான் நம்ம குழந்தைக்கான சொல்யூஷன் எடுத்து. ஓகே, அதுக்கு 2 பேரும் இருக்கணும், இல்லை ஃபேமிலியாக வந்தாலும் ஓகே. புரியுதுங்களா?
புரியுது.
பொண்ணுக்கு அப்பா அம்மாவும் வருவாங்க, மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மாவும் வருவாங்க, எல்லாம் கவுன்சிலிங் உட்காருவாங்க. நம்ம அவங்களுக்கு பார்த்து என்ன பண்ணலான்னு சொல்லுவோம், அதே மாதிரி செய்வாங்க. ஓகேங்களா?
அம்மா, இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து குறையோட குழந்தைகள் பிறக்குது இல்லையா, அதுக்கு காரணம் என்னம்மா?
இப்போ குறை அப்படின்னு சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொன்ன மாதிரி ஃபுட்டு, அப்புறம் வந்து அவங்களோட ஜீனு. ஓகே, அவங்க தாத்தா பாட்டி இல்லை அம்மா சைட்லேயோ இல்லை அப்பா சைட்லேயோ யாரோ ஒருத்தருக்கு அந்த நோய்கள் இருந்திருக்கலாம். எப்படி திசை நோயின்னு சொல்லுவோம். திசை நோயினாக்கா கை கால் சுருங்கிக்கிறது, ஓகே, அது வந்து ஆக்டிவேஷன் இல்லாமல் இருக்கிறது, அப்போ மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கிறது. ஓகேவா?
அதே மாதிரி சில குழந்தைங்க வந்து உடல் ரீதியாக நல்லா இருக்கும், ஆனால் டெம்பராக இருக்கும். எப்படின்னா அடங்காதுங்க. ஓகே, அப்போது மென்டலி டிப்ரெஷனுன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். இவங்க எல்லாம் வந்து ஜீன் வைஸ்ன்னு சொல்லலாம். அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள்லையும் சில மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்கணும். முதல்ல நம்ம கர்ப்பம் தரிக்கிறோன்னா அது பெரிய ஒரு விஷயம். இந்த உலகத்துக்கு நம்ம அடுத்து வாரிசு நம்ம கொடுக்க போகிறோங்கிறது தான் முக்கியமான விஷயம். இது எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்கணும். எல்லா குடும்பத்துலேயும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம், அடுத்து ஒரு கண்ணியமான ஒரு குழந்தைய பெற்று கொடுக்க போகிறோம். அது என்னெல்லாம் வகையில் இருக்கணும், எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம ஃபேமிலி எப்படி காப்பாற்றணும், ஓகே, எந்த அளவுக்கு மக்கள் மேலே அன்பாக இருக்கணும், ஃபேமிலியில் அன்பாக இருக்கணும் அப்படிங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லா தான் இருக்கும். இது ரெண்டு விதத்தில் சொல்லலாம். ஒன்று உணவு பழக்க வழக்கங்கள், ஒன்று பிளட் ரிலேஷன், ஒன்று ஜீன். ஓகே, பிளட்டும் காரணம் படும். பிளட்டு மாற்றங்கள் செய்வாங்க சில பேருக்கு, ஆப்ரேஷன் பண்ணும்போதோ இல்லைனாக்கா அவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணும்போதோ யாரோ அவங்க ஃபேமிலியில் இருந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிளட்டு டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி குழந்தைங்க பிறக்கும். ஓகேவா? இதுக்கு எல்லாமே நம்மகிட்ட தீர்வு இருக்குது. என்னென்னா, நம்ம மூலிகை ரீதியாக பிளட்டு எப்படி சுத்திகரிக்கணும் அப்படிங்கிறது இயற்கையாகவே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அருகம்புல் சாறு எடுத்தாக்கா நம்மளுக்கு பிளட்டு கியூரிஃபிகேஷன் ஆகும்ன்ட்டு. ஓகேவா? அதே நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா மூலிகைகள் சேர்த்து அவங்களுக்கு அந்த கர்ப்பத்தில் தரிக்கக்கூடிய குழந்தைக்கு கர்ப்பத்திலேயே என்னெல்லாம் சத்துக்கள் கிடைக்கணும் மூலிகை ரீதியாக அப்படிங்கிறத நம்ம கொடுப்போம். சரியா? இப்போ நான் சொல்கிற மாதிரி ஞானத்துக்கு நல்ல மெமரி பவருக்கு வல்லாரைக்கீரை, வல்லாரைக்கீரை சூப்பு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நிறைய சாப்பிட்லாம். அந்த கை கால் எலும்புங்க வந்து சுத்தடைகிறதுக்கு முருங்கைக்கீரை சூப்பு சாப்பிட்லாம். ஓகேவா? அதே மாதிரி பிரண்டை இருக்கு இல்லையா, பிரண்டை வந்து சூடுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரண்டையை வந்து நம்ம புளி இல்லாமல் துவையல் பண்ணி சாப்பிட்லாம். சாப்பிட்டாங்கன்னாக்கா அந்த குழந்தைங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி, மசில்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதெல்லாம் கண்ட்ரோல்டாக இருக்கும். இதெல்லாம் நிறைய இருக்குது. ஓகேவா? முதல்ல அது எதனால வந்துச்சின்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் அதுக்கும் தீர்வு உண்டு. ஓகேவா? டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, என்ன ஸ்கேன் பண்ணால் தெரிஞ்சிடும்ன்ட்டு. ஸ்கேன் பண்ணால் அதோட மூமெண்டேஷன் தெரியும், அது எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு தெரியும். ஆனால் அதுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்றது தெரிஞ்சிருக்காது. ஆனால் கர்ப்பம் தரிச்சிட்டாங்க, 3 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா உணவுகளில் வந்து சித்த வைத்தியரை அணுகி அந்த உணவு பழக்க வழக்கங்கள் கர்ப்பஸ்திரீகள் எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும்.
அம்மா, இப்போ வந்து ஆங்கில வழி மருத்துவம்ல வந்து அவங்க ஒரு ஃபுட் டயட் கொடுக்குறாங்க. கர்ப்பம் தரிச்ச உடனே நீங்கள் இந்த ஃபுட் டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும் அப்படின்னு அவங்க ஒரு டயட் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க வல்லாரைக்கீரை இந்த மாதிரி வந்து ஹெல்தி டயட் கொடுத்தோன்னா குழந்தை வந்து எந்தவித குறையும் இல்லாமல் பிறக்கும்னு. எதுமா சிறந்தது?
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, கார்ப்பரேட் கம்பெனிஸ் ஆயிடுச்சு எல்லாமே.
ம்.
மெடிஷன், இங்கிலீஷ் மெடிஷனை வந்து மூலிகை வந்து காப்பி பண்ணி தான் இங்கிலீஷ் மெடிஷன் பண்ணுறான்.
ம்.
அதில் வந்து கெமிக்கல் நம்ம வந்து ஓப்பனாக சொல்ல முடியல என்னால். அதில் வந்து நிறைய கெமிக்கல் இஷ்யூஸ் வருது.
ம்.
ஆனால் நம்ம மூலிகை பாரம்பரியத்தில் வந்து கொடுத்துருக்கிறதுல எதுல மூலிகை சைடு எஃபெக்ட் வந்திருக்கு?
ம்.
ஆரோக்கியமாக தானே இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு அவங்க செர்லாக் கொடுக்க சொல்கிறாங்க. நம்ம வந்து சிறுதானிய உணவுகளை வந்து அதை வந்து பவுடராக்கி பீசி பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் போட்டு பவுடராக்கி அந்த சிறுதானிய உணவுகள் வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி அது கஞ்சி காய்ச்சி கொடுக்க சொல்கிறோம்.
ம்.
அப்போ செர்லாக் பெஸ்ட்டாக, இது பெஸ்ட்டா?
கண்டிப்பா இதுதான் பெஸ்ட்.
ஓகே.
ம்.
களி திங்கிற உடம்பு எங்க, செர்லாக் தின்ன உடம்பு எங்க?
ம்.
செர்லாக் திங்கிற உடம்பு ஊதி போயிருக்கும்.
ம்.
8 வயசுக்கெல்லாம் பாருங்கள், அந்த குழந்தை ஊதிரும் தண்ணி மாதிரி.
ம்.
அதே நீங்கள் களி சாப்பிட்டு வளர்ந்துருக்கிற பிள்ளைய பாருங்கள், நொயன்ட்டு இருக்கும், ஆனால் போன் ஹெல்த்தியாக இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? அப்போது நமக்கு மூலிகைங்கிறது வந்து நம்மளுக்கு பவர்ஃபுல்லானது, நம்மளுக்கு இயற்கை கொடுத்துருக்கிறது.
ம். ம்.
புரியுதுங்களா? பஞ்சபூதங்கள் ஆற்றலால் உருவாகுறது இது.
ம்.
நேச்சுரலாக எடுத்துக்கும் போது இதில் இருக்கிற பவர்ஸ் அதிகம்.
ம்.
ஓகே, இதுதான் மரகுணமாக பண்ணு என்ன சொல்கிறாங்க, சர்லக்கா ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதில் கொஞ்சம் சுவைக்கெல்லாம் வந்து கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க. இப்போ சிம்பிளாக சிக்கன் ஃப்ரை பண்ணுறாங்க இல்லையா, அதில் அஜினோமோட்டோ கலக்கிறாங்க.
ம். ஆமாம்.
அஜினோமோட்டோ வந்து பிரெயினுக்கு எஃபெக்ட் ஆகுது இல்லை?
ஆமாம்மா.
புரியுதா?
ம்.
ஆனால் டேஸ்ட் கொடுக்குது இல்லை?
ஆமாம்.
அதே மூலிகை ரீதியாக நேச்சுரலாக நம்ம பண்ணால் அஜினோமோட்டோ போடுறது இல்லையே.
ம்.
அதில் வயிறு எரிச்சல் வருது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருது, அதை ஸ்கின் அலர்ஜி ஆகுது. இதுவே அஜினோமோட்டாலேயே மெமரி பவர் குறையுது.
ம்.
இவ்வளோ விஷயம் யாருக்கு தெரியும் சொல்லுங்கள்?
ம்.
சிம்பிளான ஒரு சுகர் மெத்தட் தான் அது, அஜினோமோட்டோன்னு சொல்லிட்டோம். ஆனால் அதில் எவ்வளோ சைடு எஃபெக்ட் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்.
எத்தனை பேர் வந்து இப்போது இந்த ஃபாஸ்ட்டில் வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது, வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஒன்று ஹோட்டலில் சப்பாத்தி மிஷினில் அச்சடித்து பேக் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
அதை எடுத்துகிட்டு வந்து சூடு பண்ணி அவங்க சுட்டு சாப்பிட்றாங்க. அந்த மாவு எப்போ ப்ரிப்பேர் ஆனது, எத்தனை நாள் ஆச்சு, அதுக்கு என்ன கெமிக்கல் போட்டிருக்காங்க தெரியுமா?
ம். தெரியாது.
தெரியாதுல்ல.
ம்.
நம்ம ஹெல்த்து கெடுறதே அதனால தான்.
ம்.
புரியுதுங்களா? நம்ம ஹெல்த்து ஆரோக்கியமாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான குழந்தைய நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்கணும். ஓகே, நம்ம ஒரு தாய் ஆகிறது மட்டும் பெருசு இல்லை.
ம்.
அந்த குழந்தை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நல்ல ஒரு குழந்தையா கொடுக்கணுன்னாக்கா நம்ம ஆரோக்கியமாக அந்த குழந்தைய வளர்த்தெடுக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? அதனால இங்கிலீஷ் மெடிசனுங்கிறத விட நம்ம மூலிகை ரீதியான நம்ம எப்படி பாரம்பரிய உணவுகள் அப்படிங்கிறது கொடுக்கும்.
ஓகேம்மா.
சரிங்களா?
ம்.
ரொம்ப ரொம்ப சிறப்பானது.
ம்.
சரிங்களா? அது கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும்.
ஓகேம்மா. அம்மா, குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாதுன்றது வரைக்கும் ரொம்ப தெளிவாக சொன்னதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
மிக்க மகிழ்ச்சி.